மங்களகரமா.
ஃபஸ்ட்டு இது வந்து உதயநிதி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாரு. முதல் அவர் தான் முத மங்களகரமாக ஆரம்பிச்சு விட்டது.
ஓ! சரி.
அவர் ஆரம்பிச்சு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர் தான்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர் தான். ம்.
உதயநிதி அவர்கள் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு ஒரு வித்தியாசமாக ஒன்றா ஃபாலோ பண்ணார். என்ன ஃபாலோ பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செங்கல் எய்ம்ஸ்லேருந்து ஒரு செங்கலை தூக்கி இப்படி காமிச்சு வித்தியாசமான ஒரு புது புது விதமான ஒரு பிரச்சாரத்தை பண்ணார்.
ம். ஆமா. ஆம்.
மோடி கூட எடுத்த ஃபோட்டோவை இவர் காமிச்சார். யார்? உதயநிதி காமிச்சார்.
உதய் உதயநிதி காட்டினாரு.
பதிலுக்கு இவரும் காமிக்கிறாரு, கூட அது போனஸ் மாதிரி ஜாவா சாதிக்கு போட்டாங்க.
அதுக்கு எந்த பேச்சும் வந்திருக்காது அதுக்கு.
அதனால தான் இப்போ திருவண்ணாமலையில் மக்கள் திட்டுறாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாகவே பார்த்தீங்கன்னா, அமைச்சர் Udhyanidhi stalin அவர்களும், edappadi palanisamy அவர்களும் மாற்றி மாற்றி வந்து விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. எதற்காக இந்த ஒரு விமர்சனம் அப்படின்றத இப்போ நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பெரிய தலைகளும், அதாவது edappadi palanisamy அவர்களும், அமைச்சர் உதயநிதி அவர்களும் மாற்றி மாற்றி அது என்ன சொல்கிறதுனா சரமாரியாக விமர்சனம் பண்ணுறாங்க. வா நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்ற அளவுக்கு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்ணி வச்சது மங்களகரமாக?
ஃபஸ்ட்டு இது வந்து உதயநிதி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாரு. முதல் அவர் தான் முத மங்களகரமாக ஆரம்பிச்சு விட்டது.
ஓ! சரி.
அவர் ஆரம்பிச்சு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர் தான்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர் தான். ம்.
அவர் இல்லைன்னா லெக் ஸ்பின்னர் அவர் அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார்.
<laughs>
உதயநிதி அவர்கள் அதை தான் பிடிச்சிக்கிட்டு அவர் பயங்கரமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ரெண்டு பக்கமும் போட்டு ஆப்போனண்ட்லேருந்து யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி. இவர் திருப்பி மறுபடியும் அடிச்சிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த தேர்தல் நேரங்களில் வந்துட்டு பிரச்சாரத்தை வந்து ஒன்று நாங்கள் என்ன நல்லது பண்ணோம் அப்படின்றத சொல்லுவாங்க, இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவங்கள விமர்சனம் பண்ணுவாங்க. இது ரெண்டு தான் காமனாக நடக்கிறது. ஸோ இதில் வந்து உதயநிதி அவர்கள் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு ஒரு வித்தியாசமாக ஒன்றா ஃபாலோ பண்ணார். என்ன ஃபாலோ பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செங்கல் எய்ம்ஸ்லேருந்து ஒரு செங்கலை தூக்கி இப்படி காமிச்சு வித்தியாசமான ஒரு புது புது விதமான ஒரு பிரச்சாரத்தை பண்ணார்.
ம். ஆமா. ஆம்.
அது பல பேருடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதே தேர்தல் இந்த தேர்தல்லையும் அதே ஃபாலோ பண்ணணுன்ட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விமர்சனம் பண்ணுறதை தாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி காமெடிலாம் பண்ணுறது, மதுரை முத்து பண்ணுவார்ல அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி காமெடி, அதே மாதிரி செங்கலை தூக்கிட்டு வந்து காமிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா. ம்.
இவர் பேசுகிறதுக்கு முத நாள் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, edappadi palanisamy அவர்கள் கள்ள கூட்டணி வச்சுருக்காரு பாஜக கூட.
ம்.
கே கோயம்புத்தூரில் வந்து அவங்க வந்து டம்மியாக ஒரு கேண்டிடேட்டை அதிமுக இது பாஜகவுடைய வேட்பாளர் தான் அங்கே அதிமுக வேட்பாளர் சொல்லி நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கடுமையாக விமர்சனம் பண்ணார். கடந்த நேர்
இவங்க யாரு நிறுத்திருக்கிறாங்க? திமுக?
திமுக பேரே தெரியாது, ஒரு கேண்டிடேட் பேரே தெரியாது அந்த அளவுக்கு.
சரி, சரி. ம்.
அதை தான் சொல்கிறாங்களே எல்லாரும் விமர்சனம். இப்போ நீங்கள் யார் சார் நிப்பாட்டிருக்கீங்க, நீங்களே நிற்க வேண்டியதானே, நேராக போய் பிரதமராக வேண்டியதான் அப்படின்ட்டு அதுவும் நடக்கும்.
ம். ம். ம்.
அது ரெண்டாவது, இது சொ இது ஒன்று முடிஞ்சா இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணார். அது பாதம் தாங்கி பழனிசாமின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார்.
ம்.
இதுக்கு அதிமுக தரப்புலேருந்து எதிர்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த இவரை கவுண்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி Udhyanidhi stalin முந்திக்கிட்டார். என்ன பண்ணுறாரு, நான் கல்லை காமிச்சேன், edappadi palanisamy பல்ல காமிச்சாரு.
<laughs>
அவர் ஒரு பக்கம் அவர் பங்குக்கு அவரும் போட்டு அடிக்க, அதோட பாட்டாமல் இவர் வந்து ப்ராப்பர்ட்டி காமெடி நிறையா பண்ணுவார்னு சொன்னேன்ல, ஃபோட்டோ ப்ராப்பர்ட்டி காமெடி.
ம்.
அந்த ஃபோட்டோவில் வந்துட்டு இவர் பழனிசாமி அவர்களும் மோடி அவர்களும் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து காமிக்கிறாரு மக்கள்கிட்ட.
ம்.
இதில் என்ன காமெடினா, அவர் எடுத்த ஃபோட்டோவோட இவங்க எடுத்த ஃபோட்டோ தான் அதிகமாக இருக்குது இப்போ, சரிங்களா?
ம்.
பதிலுக்கு இவரும் ஃபோட்டோ எடுத்துட்டு பாருங்க,
ஆமாங்க. இவங்க தான் மாசம் மாசம் போய் எடுத்துட்டு வராங்க.
மாதம் மாதம் எடுக்கிறாங்க. இவரும் பதிலுக்கு edappadi palanisamy அவர்களும் என்ன பண்ணுறாருன்னா எடுத்து அவரும் ஃபோட்டோ காமிக்கிறாரு. பாருங்க, நல்ல அருமையான ஃபோட்டோ. இந்த படத்தை இந்த பஸ்லலாம் வைப்பானுங்க தெரியுமா சார், பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான தைலம் சார், அந்த மாதிரி நல்ல அருமையான புகைப்படம் பாருங்க பாருங்க எல்லாரும் பாருங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறாரு.
ஆமா. <laughs> ஆ.
இது வந்து நல்லா இருக்குது. இது வந்து இது வந்து ரொம்ப கோமாளித்தனம், அது விஷயம், அது வேறு விஷயம். பார்க்க அரசியல் இவ்வளோ பெரிய தலைவர்கள் ஃபோட்டோவை தூக்கி வச்சுட்டு சண்டை போடுறாங்க அப்படின்றது ச ஒரு சங்கடமான விஷயமா இருந்தாலும் ஒரு ஒரு நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படுதுல்ல.
ம். ம்.
இந்த மாதிரி பண்ணுறது நல்லா தான் போ ஜாலியாக தான் போகுது இந்த பிரச்சார நேரத்தில். அதே மாதிரி இந்த கள்ள கூட்டணியை பற்றி வந்து விமர்சனம் பண்ணும்போது edappadi palanisamy அவர்கள் தெளிவாகவே சொல்கிறாரு, எனக்கு வந்து அப்படி கூட்டணி வைக்கணும் அப்படின்னா கள்ள கூட்டணி வைக்கணுன்ற அவசியமே இல்லை. கூட்டணின்னா நேராக போய் கூட்டணின்னு நான் போகிறேன், வேணான்னா வேணான்னு போகிறேன். அது எதுக்கு நான் மறைமுகமாக இருந்த என்னத்தை என்ன சாதிக்க போகிறேன் நாங்கள்?
கரெக்ட்டு தானே இவர் சொல்றது.
ம் இது அது அதாவது ஒரு சின்ன கட்சி, ஒரு சின்ன லெவல் கட்சினா நீங்கள் சொல்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குது, தெரியாமல் அவங்க மறைமுகமாக ஆளை பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுகவோட ஒரு பெரிய கட்சி இது.
ம்.
திமுகவை கம்பேர் பண்ணிங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மிகப்பெரிய கட்சி. அவங்க அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க அவங்ககிட்ட. அப்படிப்பட்ட கட்சிக்கு மறைமுகமாக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மறைமுகமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணியில் வச்சிருக்கணுன்ற அவசியம் பாஜகவுக்குமே கிடையாது, ரெண்டு பேருக்குமே அந்த அவசியம் கிடையாது.
ம்.
ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு அலிகேஷன் நல்லா யோசிச்சு பாருங்களே. இந்த பிரச்சாரத்தில் எவ்வளோ சாதனை பண்ணோம் அவ்வளோ பண்ணோன்னு சொல்கிறத விட மற்றவங்கள திட்டுறதுல தான் அவங்க நேரம் அதிகமாக செலவு பண்ணுறாங்க.
ஆமா.
இதில் வந்து கொஞ்சம் திட்டும் போது கொஞ்சம் யோசிச்சு திட்டுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை தான்.
ம்.
ஏன்னா திட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை அங்கே. என்ன சொல்லி திட்டுவீங்க? எடப்பாடினா ஒரு ஒரு தடவை ஆட்சியில் இருந்துட்டு வந்துட்டார்.
முதல்வரா இருந்தாரு.
ஆமாம், பிஜேபினா சென்ட்ரலில் இருக்காங்க, அதை வச்சு திட்டலாம். இங்கே ஒன்றும் திட்ட முடியாது, அங்கே வச்சு திட்டலாம். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் பாமக வந்து அவங்க கூட்டணியில் இருந்தாங்க, முன்னாடி ஆட்சியில் கூட்டணியில் இருந்தாங்க, இல்லை ஆமான்னு சொல்லி திட்டலாம். நாம் தமிழர் தான் எதுலேயுமே இல்லையே, கொஸ்டின் பேப்பரை தெரியாது சார் அவனுக்கு அப்படின்ற மாதிரி அவரை எதுவுமே சொல்ல முடியல.
ம். ம்.
அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சின்னம், அதுக்கப்புறம் வந்து அந்த இடையில சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய ஆடியோ, இது இந்த பிரச்சனையில தான் அவங்க பிஸியாக இருக்காங்க.
ம்.
பரவாயில்ல, ஆனால் இந்த பிரச்சனையிலையுமே அவங்க ஒரு பக்கம் ஸ்மூத்தாக சால்வ் பண்ணி போகிறது ஒரு நல்லா தான் இருக்குது. மறுபடியும் இங்கே உதயநிதி பக்கம் வந்தீங்கன்னா இவர் மறு விட மாட்டுறாரு.
ம்.
ம்.
இது என்ன கஷ்டம்னா, திருவண்ணாமலையில் ஒரு நிறைய ப்ராப்பர்ட்டி அப்படி வச்சிருக்காரு.
நெறைய ப்ராப்பர்ட்டி காமெடி வச்சிருப்பாரு போல. ஆ.
திருவண்ணாமலையில் வந்து ஓட்டு வாக்கு சேகரித்து போகிறாரு. உங்களுக்கு நல்லா தெரியும் திருவண்ணாமலை பகுதியில் வந்துட்டு எந்த மாதிரி மக்கள், யாருக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்றது தெரியும். அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு பேச்சாளரையுமே பாஜக வந்து வேட்பாளராக போட்டிருக்காங்க, அஸ்வத்தாமன் சொல்லிட்டு வர.
அஸ்வத்தாமன்.
திமுகலேயும் நல்ல வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, அங்கே வாக்கு கேட்டு போனது, வாக்கு சேகரிக்க போனது உதயநிதி அவர்கள்.
ம்.
விமர்சனங்கள் எப்படி எழுதுனா, அந்த ஆள் தனியாக போய் கேட்டிருந்தாலே ஓட்டு விழுந்திருக்கும், நீங்கள் ஏன் உங்க கூட போகிறீங்க, உழுகிற ஓட்டு விழுகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
<laughs>
அது காரணம் என்னன்னா, edappadi palanisamy அவர்களுடைய இந்த லாஸ்ட்டு ஸ்பீச் தான். ஃபோட்டோவோட தெளிவாக காமிச்சிட்டு சொல்கிறாரு. செங்கல்
ஜாஃபர் சாதிக் பத்தி கூட ஏதோ பேசினார்ல அதுல.
ஃபோட்டோவோட காமிச்சிட்டாருங்க.
ஜாஃபர் சாதிக் பத்தியா?
அது எப்படி திரும்ப காமிக்கிறாரு பாருங்க. போதை கடத்தல் இதில் சிக்கின ஒருத்தர் கூட உதயநிதி நல்லா தம்பி ஃபோட்டோ எடுத்திருக்கு, ஸ்டாலின்
கரெக்ட்டுங்க. ஸ்டாலின் கூட ஃபோட்டோ எடுத்ததையும் காட்டிட்டு, ஏதோ குடுக்குறாரு, ஏதோ வாங்குறாரு, என்னன்னு தெரியல.
என்னமோ கொடுக்குறாரு, ஏதோ வாங்குறாரு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
<laughs> ம்.
இது வந்து உங்களுக்கு இது இது எங்கேயோ பார்த்த மாதிரி உங்களுக்கு தோணுதா?
ம்.
யார்கிட்டயோ பார்த்த மாதிரி ஃபீல் ஆகுதுல?
ம்.
யார்கிட்ட பார்த்துருப்பீங்கன்னா கலைஞர்கிட்ட பார்த்துருப்பீங்க இந்த மேட்ரை. ஆனால் அதை ஆல்ரெடி ஃபாலோ பண்ண வேண்டியது தி திமுக காரங்க. இவங்க இவர் எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. கவுண்டர் அட்டாக் இப்படி தான் இருக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன்.
ம்.
அந்த சொல்லுவாங்களா, அவன் பொருள் எடுத்து அவனே, அந்த மாதிரி ஃபோட்டோவாக காமிக்கிறேன் நானும் கண்டேன்.
ஆமா.
மோடி கூட எடுத்த ஃபோட்டோவை இவர் காமிச்சார், யார், உதயநிதி காமிச்சார்.
உதய் உதயநிதி காட்டுனாரு.
பதிலுக்கு இவரும் காமிக்கிறாரு, கூட அது போனஸ் மாதிரி ஜாஃபர் சாதிக் போட்டோ.
அதுக்கு எந்த பேச்சும் வந்திருக்காது அதுக்கு.
அதனால தான் இப்போ திருவண்ணாமலையில் மக்கள் திட்டுறாங்க, எதுக்கு ஓட்டு கேட்டு வந்தேன்னு கேட்குறாங்க.
ஆ. <laughs> ம்.
அங்கே ஃபோட்டோ ஒரு இது வந்து கொஞ்சமாச்சும் இது வேணும் ப்ரோ, இந்த யோசிக்கிற தன்மை வேணும்.
ம்.
ஒருத்தவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம. சரி, இப்போ நம்ம இந்த விமர்சனத்தை வச்சா திருப்பி கவுண்டர் அவங்க என்ன வைப்பாங்கன்னு யோசிக்கணும். நம்ம ஃபோட்டோ போட்டோம்னா நம்ம ஃபோட்டோ அதோட நிறைய இருக்குது, போட மாட்டாங்கன்னு அதை யோசிக்கணும்.
ஆமா.
நியாயமாக வந்து edappadi palanisamy அவர்கள்கிட்ட வந்து விமர்சனம் பண்ணணும், அவர் வந்து விமர்சிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி தெரியுமா விமர்சிக்கலாம்? பொதுவாக காமனாக விமர்சிக்கணும்னா, கடந்த தேர்தலில் கடந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எடப்பாடி அவர்கள் வந்து இதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னார், இதெல்லாம் செய்யலை, எதை எதை செய்கிறேன்னு ஆரம்பிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. அதையும் அவங்க பெண்டிங் பாதி போட்டுதாங்க. நாங்களாம் வந்து அதை பாருங்கள், அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நாங்கள் இதெல்லாம் செஞ்சிட்டோம், இந்த பகுதி மக்களுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கோம், எங்களுடைய எம்பி இவ்வளோ பண்ணியிருக்காரு, ஆனால் அதிமுக எம்பி இதுக்கு முன்னாடி இந்த எம்பி இருந்தார், அவர் எதுவுமே பண்ணலை, இப்படி பேசலாம் விமர்சனம்.
ம்.
இப்படி வைக்கும்போது மக்களுக்கு எப்படி தோணும்னா, பா அவங்க அங்கேயே இருந்தவங்க, ஓகே நம்ம எம்பி இருந்தார், நம்ம வேலை பார்க்கல, திமுக எம்பி நல்லா தானே பண்ணுறாரு, மறுபடியும் ஓட்டு போடலாம், இப்படி யோசிக்கணும். அங்கே போயிட்டு கோயம்புத்தூர் தொகுதியில் ஓட்டு போடாதீங்கன்னா நாங்கள் எதுக்குடா, நான் ஏன்டா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போடணும், அந்த மாதிரி நான் எதுக்குடா கோயம்புத்தூரில் போய் ஓட்டு போட போகிறேன் அப்படின்றது.
ஆமா. சுடுகாட்டுக்கு
edappadi palanisamy பற்றி ஏன்னா சிஎம் எலெக்ஷன் தான், edappadi palanisamy யார் கூட ஃபோட்டோ எடுத்து எம்பிக்கு நான் பிரச்சனை ஏதாவது.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சொல்லுவா, டிஆர் பாலு அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் க்ளோஸ் ஃப்ரெண்டாக.
ரொம்ப க்ளோஸு.
இப்போ கேட்க சொல்லுங்க ஓட்டு டிஆர் பாலு எப்படி கேட்பார் ஓட்டு?
ம். ம்.
அப்புறம் நானும் மோடியும் க்ளோஸ், அதனால் நான் எதை சொன்னேன்,
அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுவார் போல. பாருங்க நானும் அவர் எடுத்த ஃபோட்டோலாம் இருக்கு.
நானும் பிரதமர் ரொம்ப க்ளோஸு, எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் போய் ஃப்ரெண்டு தான், நம்ம பையன் தான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு நான் பேச முடியும்.
அதுக்கு என்ன சொல்லுவானுங்கன்னா, நான் வந்து எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து பிரதமர். ஒரு சில விஷயங்கள்லாம் நாங்கள் அவர்கிட்ட கேட்குற சூழலில் இருக்கோம். அதுக்காக நான் அவரை சந்தித்தேன் அப்படின்னு வானுங்க.
ஒரு பையன் வந்து அழகாக கேட்டிருந்தான் ட்விட்டரில். என்ன கேட்டிருந்தான்னா, நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மோடி வரும்போது என்ன பண்ணீங்கன்னா கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் பிரிண்ட் பண்ணீங்க, கருப்பு ட்ரெஸ் போட்டீங்க, கருப்பு துண்டு போட்டீங்க, கருப்பு கலர் பலூன்லாம் விட்டீங்க, எதிர்ப்பு பயங்கரமாக கொடுத்தீங்க.
கோ பேக் மோடி போட்டிங்க. ம்.
அடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க, கருப்பு கொடை கூட கொண்டு போகிறது போல் வெள்ளை கொடை கொண்டு போனீங்க. அதுக்கு காரணம் கேட்டதுக்கு புரோட்டோகால் அப்படின்னீங்க, சரிங்களா?
ம். ம்.
ரெண்டாவது, மோடி அவர்கள் வந்து கடந்த தேர்தல் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து மோடி அவர்கள் ஏதாச்சும் ஒரு மேடைக்கு வந்தாலும் அது இவர் edappadi palanisamy வந்து இன்வைட் பண்ணுறாருன்னா இவர் வந்து பாதம் தாங்கி பழனிசாமி இவர் வந்து பயந்துட்டார், கோழை குனிஞ்சிட்டு மோடிக்கு கும்பிடு போடுறாரு பாருங்க, வரவேணாம்னு சொல்ல மாட்டார் அப்படி இப்படின்னு பேசுனீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்களே உங்களுடைய மேடைகளில் கூட்டு உட்கார வச்சு நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து இது கேட்டால் இதுக்கும் புரோட்டோகால்னு சொல்கிறீங்க, ரைட்டு.
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு உருட்டு, எதிர்கட்சியாக இருக்கும்.
எதிர்கட்சியாகவும் இப்படி இப்போ ஒன்று சொல்கிறீங்க. அடுத்து எலெக்ஷன் என்ன சொன்னீங்கன்னா நீட் தேர்வு வந்து நாங்கள் முதல் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் சொன்னீங்க இல்லை இது கொஞ்சம் புரோட்டோகால்ஸ் இருக்குது, சென்ட்ரலில் தான் அவங்க முடிவு பண்ணணும்னு. அது ஓகே, மூணு முடிஞ்சு. இப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டால் ராகுல் காந்தியை பிரதமராக்கி, அது ஆக மாட்டார், இதெல்லாம் வேறு கதை, ஒரு வாழ் நடந்தாலும் நான் சொல்கிறேன், பிரதமர் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டு நீங்கள் ரத்து பண்ணிடுவீங்க அப்படி தானே அப்படின்னா, அப்போயும் அவர் பிரதமர் சில புரோட்டோகால்ஸ் இருக்குன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்றது கேள்வி கேட்காங்க.
ம்.
நான் தானே அந்த கேள்வி.
ம்.
எங்க ஆல்ரெடி ஒரு தடவை பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஏதாவது ஒரு துறை சொல்லுங்கள், நீங்கள் அறநிலைத்துறையோ போக்குவரத்து துறையோ சம்திங் எதுனாலும் சொல்லுங்களேன், ஏதாவது ஒன்றில் அப்போ பர்ஃபெக்ட் பா அப்படின்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு துறை சொல்லுங்கள்.
எதுவும் கிடையாது.
ஒரு துறை இருந்துச்சு, நிதித்துறை இருந்துச்சு.
ஆ. நிதித்துறை இருந்தது. இவர் பிடிஆர் இருந்த வரைக்கும் நல்லா பார்த்துட்டு இருந்தார்.
இப்போ அது அவர் நல்லா பார்த்துருந்தாரு. அவருமே அது பார்க்கும்போது அவருக்குமே ஏகப்பட்ட அந்த குடைச்சல்கள், அந்த
முப்பதாயிரம் கோடின்னு சொல்லிட்டு ஒரு உண்மை வெளியே சொன்னார்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க.
ஆமாம் முப்பதாயிரம் கோடி, ஆமாம் முப்பதாயிரம் கோடி மாம் மாப்பிள்ளையும் வருமானா மகனும் வருமானு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், முப்பதாயிரம் கோடி அப்படின்னாரு.
ம்
அதுக்கப்புறம் மாற்றிட்டாங்க. அன்ஃபிட் தத்திகள்ன்னாரு அதில் அந்த ஆடியோவில்.
ஆமாம். ஸோ அதான் சொன்னல, அந்த ஒரு இருக்கிற ஒரு துறையை வந்து சிறப்பாக அவங்க செயல்படுத்தினாங்களோ அதை வச்சாச்சும் ஓட்டு கேட்க முடியும். எந்த துறையுமே சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து எப்படி விமர்சனம் பண்ணுவாங்க, இப்படி தான் பண்ணணும், அப்போ அவங்க பண்ணுறது சரிதானே அப்படின்ற மைண்ட் செட் நம்மளே வந்துடுறோம் வேண்டிதான்.
ம்.
எடப்பாடி அவர்கள் பண்ணுறதும் நல்லா தான் இருக்குது. இந்த களத்தில் வந்து சீமான் அவர்கள் இன்று அல்லது நாளை வந்து இறங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் நம்ம. இந்த தேர்தல் கால பயங்கரமாக இருக்கும் அவரோட ஸ்பீச்சு.
பயங்கரமாக இருக்கும்.
அவர் வந்து எடப்பாடியை திட்டுறாரோ இல்லையோ, ஆனால் ஸ்டாலின் விட மாட்டார் அப்படின்றது நல்லாவே இது வரைக்கும் நல்லா புரியுது. ஸோ பார்ப்போம் எலெக்ஷன் எப்படி எப்படி போகுது அப்படின்னு.
நன்றி சூர்யா.
நன்றி.